தருமபுரி தொகுதிக்கு தேவையான திட்டங்களை செயல்படுத்துவேன் என உறுதியளித்து பாமக வேட்பாளர் சௌமியா அன்புமணி வாக்கு சேகரித்து வருகிறார். தருமபுரியில் அரூர் சட்டப்பேரவை தொகுதிக்குட்பட்ட கெலவள்ளி, கொங்கரப்பட்டி, கைகால்குட்டை, கருவேலம்பட்டி ஆகிய கிராமங்களில் பாமக வேட்பாளர் சௌமியா அன்புமணி இன்று காலை வாக்கு சேகரித்தார். அப்போது பேசிய அவர், மாவட்டத்தில் நிலவும் தண்ணீர் மற்றும் வேலைவாய்ப்பு பிரச்சினைகளை தீர்க்க மாம்பழம் சின்னத்துக்கு வாக்களிக்க வேண்டும் என கேட்டுக் கொண்டார். தொடர்ந்து டொக்கம்பட்டி, கொன்றம்பட்டி ஆகிய கிராமங்களில் பரப்புரை செய்த அவர், பாமகவின் தேர்தல் அறிக்கையில் கூறப்பட்டுள்ள வாக்குறுதிகளையும் தருமபுரி மாவட்டத்துக்கான திட்டங்களையும் எடுத்துக் கூறி வாக்கு சேகரித்தார்.
எனக்கு நீங்க வாய்ப்பு கொடுக்கணும். மாம்பழ சின்னத்துல ஓட்டு போட்டு என்னை ஜெயிக்க வைங்க. டெல்லி பாராளுமன்றத்துல உங்களோட குரலா ஆஹ் என்ன கைக்காலன் குட்டை பகுதியில் இருக்க பெண்கள்லாம் என்னை அமிச்சாங்க அப்படின்னு நான் சொல்லி கண்டிப்பாக தண்ணிக்காக பேசாம இதை வந்து கிட்டத்தட்ட ஏகப்பட்டது கொடுத்துருக்காங்க நம்ம அண்ணனுங்கெல்லாம். இதெல்லாம் நீங்க பண்ணி ஆகணும், நீங்க சொல்றதுக்கு முன்னாடியே கொடுத்துட்டாங்க. ஏரியில தூர்வாரி இருக்கு, தண்ணி வரல, பஸ் கேட்டிருக்கிறீங்க, போதிய பேருந்து வசதி கைக்காலன் குட்டை, காளிச்சனூர், கொங்கராப்பட்டி பஞ்சாயத்து அதுக்குள்ள வேண்டிய போதிய பேருந்து வசதி எல்லாம் கேட்டிருக்கீங்க. அதெல்லாம் வந்தப்புறம் செய்ய மாம்பழத்துக்கு போடுற ஒவ்வொரு ஓட்டும் நம்ம ஊருக்கு வளர்ச்சிக்காகவும் நம்ம பிள்ளைகளின் எதிர்காலத்துக்கான ஓட்டுன்னு நினைச்சு போடுங்க.
இதனைத் தொடர்ந்து இருமத்தூர், திப்பம்பட்டி, கோணம்பட்டி ஆகிய கிராமங்களில் மக்களை சந்தித்து உரையாடிய அவர், வேளாண்மைக்கும் விவசாயிகளுக்கும் பாமக என்னென்ன செய்திருக்கிறது என்பதை எடுத்துக் கூறி வாக்கு சேகரித்தார். தொடர்ந்து வகுரப்பம்பட்டி, பெருசா கவுண்டம்பட்டி ஆகிய இடங்களில் அவர் பரப்புரை மேற்கொண்டார். அப்போது தருமபுரி மாவட்டம் வளம் பெற தேவையான திட்டங்களை செயல்படுத்துவேன் என உறுதியளித்தார்.
உங்களெல்லாம் பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம். நிறைய திட்டங்கள் இருக்கு நம்ம கிட்ட, உங்க எல்லாருக்கும் தெரியும். நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ், அதே தந்த சின்ன மாம்பழம் கிராமம் முழுக்க ஓடுது. எப்போ இருபது வருஷத்துல இருந்து ஓடுது, இருபது வருஷத்துக்கு முன்னாடி அப்ப கொடுத்த திட்டம் இன்னி வரைக்கும் ஓடுது. அது மாதிரி நிரந்தர திட்டங்கள். சும்மா அப்ப எலெக்ஷனுக்கு வந்து சும்மா ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்துட்டு வாய மூடிட்டு போறது கிடையாது. அந்த மாதிரி திட்டங்கள்லாம் இல்லை. நம்ம கிட்ட இருக்கிறது நிரந்தர தீர்வு. நீங்களாம் எனக்கு மாம்பழ சின்னத்துல ஓட்டு போட்டு என்னை ஜெயிக்க வைங்க, கண்டிப்பா டெல்லியில பேசுவேன்.
தருமபுரி மாவட்டத்தில் காவிரி உபரிநீர் திட்டத்தை நிறைவேற்றவும் சிப்காட் அமைக்கவும் தனக்கு மாம்பழம் சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும் என்றும் அவர் கேட்டுக் கொண்டார்.